ஹாய் மக்களே, welcome to A2Z Chennai Realestate. நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா ஒரு சூப்பரான ஒரு இண்டிவிஜுவல் வீடு பார்க்க வந்திருக்கோங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப காம்பேக்டான சைஸ், காம்பேக்டான பட்ஜெட் தாங்க. 830 ஸ்கொயர் ஃபீட் ஆஃப் லேண்டில் உங்களுக்கு வந்து 900 ஸ்கொயர் ஃபீட் பில்டிங்கு, நார்த் ஃபேஸிங்கில் வீடு, நல்ல அழகான ஒரு கேட்டட் கம்யூனிட்டியில் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குங்க. கிறிஸ்டி ஸ்கூல்லேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸு, பஸ் ஸ்டாப்லேருந்து உங்களுக்கு வந்து 500 மீட்டர்ஸ், பஸ் போகிற ரோட்லேருந்து ஜஸ்ட் 100 மீட்டர்ஸ் தாங்க. மிஸ் பண்ணிடாதீங்க, நல்ல ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி தாங்க. எலிவேஷன் டிசைன் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. நம்ம பண்ணுறது எல்லாமே டேரக்ட் ஓனர் ப்ராப்பர்ட்டி தாங்க. ஒரு ரூபா கூட நம்ம வந்து ப்ரோக்கரேஜ் சார்ஜ் பண்ணுறதுல தாராளமாக ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பர் கால் பண்ணிட்டு இந்த வீடை வந்து பாருங்கள். அழகான எலிவேஷன், ஒரு பர்குலா டிசைன் போட்டு அழகாக பண்ணியிருக்காங்க. ஸ்பாட் லைட்லாம் நல்லா சூப்பராகவே இருக்குங்க. மெயின் டோரு நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு அழகான ஸ்கொயர் டியூப் ராடில் கேட் பண்ணியிருக்காங்க. கேட்டை தாண்டி உள்ளே வந்தீங்கன்னா நல்ல ஒரு கார் பார்க்கிங் நல்ல டீசென்ட் சைஸில் இருக்குது. மேலே எல்இடி ஸ்பாட் லைட் போட்டு ஃபால் சீலிங் பண்ண மாதிரி எஃபெக்ட் கொடுத்துருக்காங்க. இந்த கீழே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டேப்பு, வாஷிங் மிஷின் ப்ரொவிஷன் எல்லாமே வந்து இந்த இடத்துல அமைச்சு கொடுத்துருக்காங்க. நார்த் சைடில் உங்களுக்கு வந்து டோர் இருக்குங்க. டோருக்கு முன்னாடி ஒரு சேஃப்டி கேட்டு, டோர் வந்து ஃபர்ஸ்ட் குவாலிட்டி டீக்கில் சூப்பராகவே பண்ணியிருக்காங்க. உள்ளே வந்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு ஹால் தாங்க. ஒரு 13க்கு ஒரு 15ன்ற சைஸில் ஹால் அமைச்சு கொடுத்துருக்காங்க. மேலே எல்இடி ஸ்பாட்லைட் பண்ணியிருக்காங்க. ஒரு அழகாக ஒரு ஃபால் சீலிங் சூப்பராகவே இருக்குங்க. டிவி யூனிட் வந்து நல்லா ஒரு அழகாகவே பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு சூப்பரான ஒரு ஷோகேஸ்லாம் வச்சுக்கலாங்க. இந்த சைட்லேருந்து வந்தீங்கன்னா, ஹால்லேருந்து வந்தீங்கன்னா இங்கே ஒரு வாஷ் பேஷன் கொடுத்துருக்காங்க. அக்னி மூலையில் கிச்சன் அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாக ஸ்பைஸ் ரேக் பண்ணியிருக்காங்க. மேலே லாஃப்ட்டும் கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு அழகான ஒரு டோரும் உங்களுக்கு வந்து கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. எல் டைப் கவுண்டர் டாப்பு. இந்த சைடில் பேக்கில் உங்களுக்கு வந்து செட் பேக்கும் இருக்குங்க. பார்க்கறதுக்கு எவ்வளோ அழகாகவும் ரிச்சாகவும் ப்ரீமியமாகவும் இருக்கு பாருங்க. இந்த வீட்டை பொறுத்த வரைக்குமே ரெண்டு சைடு ரோடு, ஃப்ரண்ட்லேயும் ரோடு, பேக்லேயும் ரோடு வந்துருங்க. ஸோ வாங்க நம்ம மாஸ்டர் பெட்ரூம் பார்த்துடலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மாஸ்டர் பெட்ரூம், ஃபர்ஸ்ட் பெட்ரூம் நல்ல ஒரு அழகான ஒரு ஃப்ரெஷ் வுட் டோரில் சூப்பராக டிசைனில் பண்ணியிருக்காங்க. உள்ளே வந்தீங்கன்னா டபுள் கலர் ஷேடில் உங்களுக்கு வந்து ஒரு 11க்கு 13ன்ற சைஸில் மேலே எல்இடி ஸ்பாட் லைட் போட்டு ஃபால் சீலிங் பண்ணியிருக்காங்க. லாஃப்ட் ஃபுல்லாகவே ஃபர்னிஷ் பண்ணியிருக்காங்க. கபோர்டும் பண்ணியிருக்காங்க. பார்க்கறதுக்கு எவ்வளோ ப்ரீமியமாக இருக்குது பாருங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு அட்டாச் டாய்லெட். டாய்லெட் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ப்ரீமியமாகவே இருக்குங்க. 5க்கு 6ன்ற சைஸில் உங்களுக்கு வந்து ரெஸ்ட் ரூம் நல்லா அழகாகவே வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுலேருந்து வந்தீங்கன்னா இது வந்து ஒரு காமன் ரெஸ்ட் ரூம்ங்க. ஒரு ஹால்லேயே வந்துடும். நல்லா ஒரு பிவிசி டோர் போட்டு ஒரு 4க்கு 5ன்ற சைஸில் இந்த ரெஸ்ட் ரூம் இருக்குங்க. இதுவும் பார்க்கறதுக்கு எவ்வளோ ப்ரீமியமாக இருக்கு பாருங்க. இது வந்து இந்த வீட்டோட செகண்ட் அண்ட் ஃபைனல் பெட்ரூம். நல்லா அழகான ஒரு ப்ரெஸ் டோர் தான். உள்ளே வந்தீங்கன்னா நல்ல ஒரு டபுள் கலர் ஷேடில் உங்களுக்கு வந்து 9x9ன்ற சைஸில் உங்களுக்கு வந்து இந்த பெட்ரூம், ஷெல்ஃபு, லாஃப்ட் எல்லாமே அழகாக வந்து ஃபர்னிஷ் பண்ணி சூப்பராகவே இருக்குங்க. பார்க்கறதுக்கு எவ்வளோ பிரமாதமாகவும் அற்புதமாகவும் இருக்குது பாருங்கள். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ரொம்ப ரொம்ப ஸ்கிப் பண்ணிட்டீங்கன்னா நான் சொல்கிற தகவல் தெரிய வராதுங்க. இது போன்ற உங்களோட ப்ராப்பர்ட்டியை விளம்பரப்படுத்தணுமா ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்கள். லேண்ட் ஏரியா பற்றி சொல்லிடுறேன். லேண்ட் ஏரியா வந்து பார்த்தீங்கன்னா 830 ஸ்கொயர் ஃபீட் ஆஃப் லேண்டில் 900 ஸ்கொயர் ஃபீட் பில்டிங்க. உங்களுக்கு கிறிஸ்டி ஸ்கூல்லேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ், மெயின் ரோடு வந்து பஸ் ஸ்டாப்லேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ், பஸ் போகிற மெயின் ரோட்லேருந்து ஜஸ்ட் ஒரு 100 மீட்டர்ஸ் தாங்க. ஒரு பக்காவான லொக்கேஷனில் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குங்க. 75 lakhs miss பண்ணிடாதீங்க. டிஸ்கவுண்ட் பண்ணி தருவோம். A2Z channel மூலியமாக வந்தீங்கன்னா நல்ல ஒரு பெட்டரான டிஸ்கவுண்ட்டோட உங்களுக்கு இந்த வீடியோ வாங்கலாம். இதே போன்ற அழகான வீடியோவில் அடுத்து உங்களை சந்திக்கிறேன். டாடா, சி, பாய்.